குதுகுதுப்பின்றி நின்று என் குறிப்பே செய்து நில் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய் விரையார்ந்து இனிய மது மது போன்று என்னை வாழை பழத்தில் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்விக்கயிலை பரம்பரனே.
உன்னுடைய திருவுள்ளத்திற்கு இசைவாக நடக்க ஆசைப்படாமல் என் மனம் போலவே செயல் புரிந்து உன் திருவுள்ளம் போல ஒழுகுவதால் கிடைக்கும் பயனைப் பெற மிகவும் விரைகின்ற அறிவிலியாகிய என்னை விட்டுவிடாதே. வாழைப்பழம் போல் என் மனத்தை குழையச் செய்து மனம் நிறைந்ததும் இனிமை மிக்க பூந்துகளோடு கூடியதுமான தூய தேனைப் போல எனக்கு நீ எப்பொழுது காட்சி அளிப்பாய்? திருக்கயிலையில் எழுந்தருளி இருக்கும் பரம்பொருளே, என்னை எப்பொழுது அங்கே அழைத்துக் கொள்ளப் போகிறாய்?